ஏங்க என்னங்க இது இவ்வளோ அநியாயமா இருக்கு? தன்னுடைய மகா படிச்ச ஸ்கூல்ல அவளை விட ஒரு பையன் நல்லா படிச்சானா. இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கா, வாட்ச்மேன் கிட்ட கூல் ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலந்து அந்த பையனை குடுக்க சொல்லி கொடுத்துருக்கா. இந்த பையனும் அதை குடிச்சிருக்கான். அவங்க அம்மா வரும்போது இந்த பையன் மயக்கமா வருதுன்னு நானாம். ஏன்னு கேட்டப்போ வாட்ச்மேன் ஜூஸ் கொடுத்தான்னு சொல்றான். வாட்ச்மேனை கூப்பிட்டு மிரட்டினப்போ விஷயம் எல்லாம் வெளியில வந்துச்சு. இப்போ அந்த அம்மாவுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்களாம். என்ன சொல்ல?
ஆமாண்டி, இது 3 வருஷத்துக்கு முன்னால நடந்த இன்சிடென்ட். இப்பதான் அவளுக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க கோர்ட்ல. என்னத்த சொல்றது, வாழ்க்கையில தோல்விய ஏத்துக்க முடியாதவங்க இப்படி எல்லாம் பண்றாங்க. அதுக்கு தான் அன்னைக்கு ஒரு அற்புதமான பாடல் கொடுத்தாங்க. தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா, வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா, உரிமை இழந்தோம் உடமையும் இழந்தோம் உணர்வை இழக்கலாமா, உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா, தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா. அதுதாண்டி அவர் சொல்லுகிறாரே, தோல்வி என்னைக்குமே நிலையானதில்ல. தோல்வி நிலையானது நினைச்சாதான் இப்படி ஒரு தாயினுடைய கனவை போட்டு மிதிக்கிற நிலைமை வந்தது. இப்ப பாரு, ஆயுசு முழுக்க அவ ஜெயில கடந்து வாட வேண்டியதுதான். அத உயிரா வளர்த்த அந்த தாயின் கனவையும் போச்சு, அவளுடைய வாழ்க்கையும் போச்சு. முதல்ல குழந்தைகளுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறுவது முக்கியம் என்றாலும் தோல்வியை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் வேணும்னு சொல்லி கொடுக்கணும்.
ஒன்ன நாம மறந்துடக்கூடாது, வெற்றி கொடுக்கிற சந்தோஷமும் கழிப்பும் தோல்வி கொடுக்கிற பாடத்திற்கு ஈடாகாது. ஒரு தோல்விதான் வாழ்க்கையில எவ்வளவோ அரிதான பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது. மேலும் மேலும் அதே தவறை செய்யாம நம்ம திருத்திக்க அது ரொம்ப உதவி செய்கிறதுங்கிறத பலர் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்வதில்லை. அதுதான் பிரச்சனையே.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியாச்சு. ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னதும் நான் சாம்பார் வைக்கிறேன்னு சொல்லி சொதப்புன உடனே இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன். அதான் சொல்லிட்டேல, தோல்வி நிலையானது இல்லைன்னு. இன்னைக்கு என்ன செய்யணும்னு யோசிங்க. இந்த மழைக்கு கம கமன்னு ரசம் வைங்க.